விவாகரத்தை வில்லங்கமாக்கிய அமைச்சர், லெப்ட் ரைட் வாங்கிய samantha, சப்போர்ட்டுக்கு வந்த நாக chaitanya, இது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி பெரும் பேசப்பட்டும் வருகிறது. நடிகை சமந்தாவின் விவாகரத்திற்கு கேடிஆர் காரணம் என புது குண்டை தூக்கி போட்ட தெலுங்கானா அமைச்சர் சுரேகாவுக்கு நாக chaitanya பதிலடியும் கொடுத்துள்ளார். நடிகை சமந்தாவும் நடிகர் நாக சைத்தன்யாவும் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காதலித்து திருமணமும் செய்து கொண்டார்கள். இவர்களது திருமண வாழ்க்கை நான்கே ஆண்டுகளில் முடிவுக்கும் வந்தது. இருவருக்கும் இடையே ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் விவாகரத்து பெற்றும் பிரிந்தனர். விவாகரத்திற்கு பின்னர் நடிகர் நாக chaitanya இரண்டாவது திருமணமும் தயாராகிவிட்டார். அவருக்கும் நடிகை சோபிதா துலிபாலாவுக்கும் விரைவில் திருமணம் நடைபெற உள்ளது. அண்மையில் இவர்களுக்கு நிச்சயதார்த்தமும் நடந்து முடிந்தது. இதனிடையே தெலுங்கானாவில் வனத்துறை அமைச்சராக இருக்கும் கொண்டா surekha அண்மையில் அளித்த பேட்டியில் நடிகை சமந்தாவின் விவாகரத்திற்கு தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவின் மகன் கே டி ராமாராவ் காரணம் என புதுகுண்டை தூக்கி போட்டுள்ளார். கே டி ராமாராவின் அராஜகத்தால் தான் பல நடிகைகள் சினிமாவை விட்டு விலகுகிறார்கள் என்றும், கே டி ஆர் நடத்தும் போதை பார்ட்டியில் நடிகைகள் தவறாக பயன்படுத்தப்பட்டதாகவும், அவரால் தான் சமந்தாவுக்கு விவாகரத்தை ஆனது எனவும், இது அவரின் குடும்பத்தினருக்கு தெரியும் என்றும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார். அவரின் பேச்சு பூதாகரமாக வெடித்ததை அடுத்து அடுத்து நடிகை samantha மற்றும் நாக chaitanya ஆகியோர் பதிலடியும் கொடுத்துள்ளனர். அதாவது இது குறித்து samantha போட்டுள்ள பதிவில், கவர்ச்சிகரமான இந்த சினிமா துறையில் ஒரு பெண் தனது இடத்தை தக்க வைப்பது எவ்வளவு கஷ்டம் என்பது உங்களுக்கு தெரியுமா? காதலித்து விழுவதும் அதிலிருந்து வெளியே வந்து தனித்து போராடுவது சாதாரண விஷயம் அல்ல. அதற்கு நிறைய தைரியமும் தன்னம்பிக்கையும் வேண்டும். கொண்டா surekha அவர்களே, நான் இந்த பயணத்தில் என்னவாக இருக்கிறேன் என்பதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். தயவு செய்து அதை கொச்சைப்படுத்தாதீர்கள். ஒரு அமைச்சராக நீங்கள் கூறிய வார்த்தைகளின் கனம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என நம்புகிறேன். ஒருவரின் தனிப்பட்ட வாழ்க்கை மரியாதையுடனும் பொறுப்புடனும் அணுகுமாறு கேட்டுக்கொள்கிறேன் எனவும், விவாகரத்து எனது தனிப்பட்ட விஷயம், அதில் எங்கள் இருவர் சம்மதத்துடன் தான் நடந்தது, அதில் எந்தவித அரசியலும் இல்லை. உங்கள் அரசியலில் என் பெயரை இழுக்காதீர்கள். நான் எப்போதுமே அரசியலுக்கு அப்பாற்பட்டவர், அதையே தொடர விரும்புகிறேன் என samantha பதிலடியும் கொடுத்துள்ளார். அது மட்டுமல்லாது அதே போல நடிகர் நாக chaitanya போட்டுள்ள பதிவில், வாழ்க்கையில் விவாகரத்து என்பது மிக வேதனையான மற்றும் துரதிருஷ்டமான முடிவுகளில் ஒன்றாகும். பல யோசனைகளுக்கு பிறகு நானும் எனது முன்னாள் மனைவியும் பிரிந்து செல்லலாம் என ஒரு பரஸ்பர முடிவையும் எடுத்தோம். மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் முன்னேற வேண்டும் என்பதற்காக நாங்கள் அமைதியான முறையில் எடுக்கப்பட்ட முடிவு அது. இருப்பினும் இந்த விஷயத்தில் பல்வேறு ஆதாரமற்ற கிசுகிசுகள் இதுவரை பல வந்துள்ளன. எனது முன்னாள் மனைவி மற்றும் எனது குடும்பத்தினர் மீதுள்ள மரியாதை காரணமாக நான் இதையெல்லாம் பற்றி பேசாமல் அமைதியாக இருந்தேன். அமைச்சர் கொண்டா சுரேகாவின் குற்றச்சாட்டு பொய்யானது மட்டுமல்ல, அது முற்றிலும் கேலிக்குரியது மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஊடக தலைப்பு செய்திகளுக்காக பிரபலங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை முடிவுகளை சாதகமாக்கிக் கொள்வதும் அவர்களை சுரண்டுவதும் வெட்கக்கேடானது என சாடியுள்ளார் நாக chaitanya. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.